அனைவருக்கும் வணக்கம். நான் சந்திரசேகரன், திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பண்ணப்பட்டி கிராமத்துலேருந்து. இது என்னுடைய நெல் வயல் தான். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கும் அதிகமாக அட்சயா அப்படிங்கிற ஒரு நெல் வந்து நான் நடவு செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் அறுவடை செஞ்சுருக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாகவே தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால பூராமே எல்லாமே நெல் அனைத்துமே நல்லா நல்லா அருமையாக விளைஞ்சிருந்த நெல் எப்படியும் ஒரு முப்பது நாற்பது மூட்டை ஆகிருக்கும். பூராமே எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் சாஞ்சிருச்சு. வயலுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி கிடக்குது. இந்த மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. என்னை போன்ற பல விவசாயிகள் என்னை போன்ற பல விவசாயிகள் வந்து இந்த நெல் வயலை தன்னுடைய நெல் வயலை ரொம்ப கண்ணீரும் கம்பளையுமாக சுற்றி பார்த்து ரொம்ப வந்து மனவேதனை அடைஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. நல்லா விளைஞ்சிருந்தது. இப்போவுமே கூட நான் இப்போ புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற இப்போ இந்த பாருங்கள், சாயாமல் இருக்குது கொஞ்சம். ஒரு ஒவ்வொரு மூலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சாயாமல் இருக்குது. அதுவுமே சாஞ்சிரும். ஏற்கனவே சாஞ்சதெல்லாம் கண்டிப்பாக முளைச்சிருங்க. நிறைய விவசாயிகளுக்கு எங்கள் ஊர்லேயே நிறைய விவசாயிகளோட நெல் கதிரெல்லாம் வந்து நெல்மணிகள்லாம் முளைச்சி வந்துருச்சு. ரொம்ப கண்ணீரோடு அதை இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே ஆட்களை விட்டு கதிரை அறுத்து அந்த வயல்லேருந்து அப்புறப்படுத்த காட்சியை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு ஏதாவது அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு இழப்பீடு கொடுத்தா நல்லாயிருக்கும். இது என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அந்த நம்ம ப பகுதியில் தமிழ்நாட்டில் இன்றைக்கி புரட்டாசி மாதம் துவங்கி அந்த மாதத்துல விவசாயம் பண்ணால் நோய் தாக்காது, அதிகமாக விளையும், நல்ல மகசூல் கொடுக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மழை வந்து இப்படி ஒரு சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கு வரக்கூடிய நெற்கள் நெல் நெல் கதிர்கள்லாம் தண்ணியில் போயிட்டு தண்ணியில் புரிஞ்சு எல்லாம் முளைச்சிருச்சு. அதனால் வந்து அரசுக்கு அரசோட கவனத்துக்கு இதை கொண்டு செல்லலாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஒரு விவசாயி பயன்பெற்றால் கூட நமக்கு வந்து லாபம்தான். இது இப்போ நம்ம அந்த புகைப்படத்தின் மூலியமாக யாராவது ஒரு விவசாயி ஒரு நிவாரணமோ அல்லது ஏதாவது ஒரு அரசோட உதவியை பெ பெற்றுட்டார் அப்படின்னா உண்மையிலே நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.